தங்கமயிலக்கா, தங்கமயிலக்கா, எங்க வீட்ல யாரையும் காணோம். ஏக்கா நேரமாச்சுக்கா, வேலைக்கு போவா, சீக்கிரம் வாங்க.
கீதாக்கா வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க? ரொம்ப நேரம் ஆகுதா வந்து?
அட கனி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? உன்னைய பார்த்து எம்புட்டு நாளாச்சு. என்னம்மா இப்படி எலும்பும் தோலுமா ஆயிட்டே? பாவம், உன் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. இந்த பாழ போன பையக்கிட்ட மாட்டிக்கிட்டியே. ஐயோ கடவுளே.
அக்கா என்ன விஷயமா வந்தீங்க சொல்லுங்க.
அட வந்த விஷயம் இருக்கட்டும்மா. நீ எப்படி இருக்க? உன் மாமியாக்காரி அந்த கருவாப்பையா எல்லாம் உன்னைய நல்லா பாத்துக்கிறாங்களா இல்லையா? அதான் உன்னைய பார்த்தாலே தெரியுதே. ஐயோ கடவுளே, வேணும்னே உன்னைய கல்யாணம் பண்ணி இப்படி கொடுமைப்படுத்துறான். நீ அந்த போலீஸ்காரனை தான் கட்டிக்கணும்னு பிடிவாதமா இருந்த. ஆனா பாரு, யாராருக்கு எங்கெங்க எப்படி அமையுமோ அப்படித்தான் அமையும். கீதா, என்ன என்ன விஷயம்? ஆ எக்கா, உங்களை தான் பார்க்க வந்தேன். ஏக்கா நூறு நாளைக்கு நேரம் ஆயிடுச்சு, வரலையா நீங்க? சீக்கிரம் வாங்கக்கா. அடுப்புல சாப்பாடை போட்டுட்டேன், அது வெந்து முடிச்ச பிறகு வடிச்சிட்டு வரேன். என்னக்கா இன்னுமா எல்லா வேலையும் இழுத்துப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அதான் வீட்டுக்கு வேலை செய்ய மருமகன்னு ஒருத்தி வந்துட்டாளே, அவகிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு வர வேண்டியதானே? என்னம்மா கனி, ஏன் இப்படி மாமியாரை கஷ்டப்படுத்துற? கீதா, அவளே பாவம், அவளுக்கு ஒண்ணும் தெரியாது. ரெண்டு நாளா சோறு ஆக்க போறேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற எல்லா பொருளையும் காலி பண்ணிட்டா. இப்ப தனியா விட்டுட்டு போனா அவ சாப்பாடு வடிக்கிறேன்னு சொல்லிட்டு வெந்நீரை கையில ஊத்திக்கிட்டாலும் ஊத்திக்குவா. எதுக்கு வேண்டாத வேணாம். அப்புறம் அந்த பையன் வந்து எம்பளை கத்துவான். நானே செஞ்சு வச்சுட்டு வாரேன். பரவாயில்லையே, என்னதான் மருமவளை பிடிக்கலனாலும் எல்லாத்தையும் நீங்களே செய்யறீங்கக்கா. உங்களை மாதிரி தங்கமான மனசு யாருக்கு வரும்? ஆயிரமே இருந்தாலும் அவ என் அண்ணன் மகளாச்சே, அப்புறம் நான் தானே பாத்துக்கணும். நீ வேணா பாத்துக்கிட்டே இருக்கீதா. இந்த மாதிரி ஊருக்குள்ள எவளும் மருமக வச்சிருக்க முடியாத அளவுக்கு என் மருமவளை என் கண்ணு மாதிரி பாத்துக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. அப்படி போடு ஏக்கா, உன்னைய மிஞ்சிக்க முடியுமா யாராலையும்? சரி சீக்கிரம் போய் சாப்பாட்டை பாரு, வேலைக்கு போகணும் பாரு. ஐயோ பேசிக்கிட்டே மறந்துட்ட பத்தியா? அந்த வார வார அம்மாடி kanimozhi, இந்த சாப்பாடை வடிச்சு வச்சுட்டேன், சாம்பார் வச்சிருக்கேன், இந்த ரெண்டு முட்டை மட்டும் இருக்கு, அதை பொரிச்சுக்கிறீங்களா? இல்ல இல்ல வேணாம், நானே செஞ்சு வச்சுட்டு போறேன். முட்டையை பொரிக்க சொன்னா நீ எங்கேயாவது கொண்டு போய் அவயத்துல வச்சு பொரியுதா பொரியலன்னு பாப்ப. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டு போறேன். அந்த குமுதா வந்து அந்த பாத்திரத்தை எடுத்து போட்டு கழுவ சொல்லு. நீ எந்த வேலையும் தொடாதம்மா.
இல்லத்த பரவாயில்ல, நான் சும்மா தானே இருக்கேன், நான் மற்றதெல்லாம் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ஏய் அம்மா, என்ன ஒத்துமை என்ன ஒத்துமை, இப்படித்தான் இருக்கணும், இப்படியே தான் இருக்கணும். என் கண்ணே பட்டுடும் போல. அதான் நான் கொல்லிக்கண்ணை போட்டுக்கிட்டு வந்துட்டியே, இனி எப்படி விளங்கும்? ஒன்னும் உருப்படாதுதான் போவோம். என்ன வில்லங்கத்தை உண்டாக்க போறான்னு தெரியல. பரவாயில்லம்மா kanimozhi, நான் என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு வந்தேன். சரி, உன் மாமியார உன் கைக்குள்ள போட்டுக்கிட்ட, உன் புருஷங்கார அவன் எது வேலை வெட்டிக்கு போறானா இல்லையா?
இல்லக்கா வேலைக்கெல்லாம் எங்கேயும் போகல, வீட்டில் தான் இருக்கான்.
என்ன நீ வேலைக்கு போக சொல்லு. இப்பவே அஞ்சோ பத்தோன்னு சேர்த்து வச்சுக்கிட்டாதான் உண்டு. அப்புறம் நாளை பின்ன உன் மாமியாக்காரி எல்லாத்தையும் உன் நாத்தனாக்காரி கிட்ட தூக்கி கொடுத்துருவா. இந்த இவ இப்படி ஆட்டம் போடுறான்னு நம்பிடாத சரியா? இதெல்லாம் எதுக்கு? உன் புருஷங்கார வேலைக்கு போவான், அந்த சம்பாத்தியத்தை வாங்கிக்கலாம்ன்றதுக்காக தான். நல்லா பார்த்து உசாரா இரு, கொஞ்சம் ஏமாந்துட்டோம் அவ்வளவுதான். ஏதோ உன் அக்கா மாதிரி இருக்க, சொல்ல வேண்டியது சொல்லிவிட்டேன். எம்மாடி, ஒத்த ரூபா கூட உன் மாமியார் கடையில காட்டாத. உனக்கு வேணும்னா சேர்த்து வச்சுக்க, இல்ல உன் அம்மா கிட்ட கொடுத்து வை. நான் சொல்றது புரியுதா இல்லையா? அக்கா எது சொன்னாலும் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். இந்த உன் புருஷனோட அக்கா இருக்கா, தங்கச்சி இருக்கா, அவளுக்கு செஞ்சு செஞ்சே உன் மாமியாரு உன்னைய ஒண்ணும் இல்லாத ஆக்கிடுவா. இப்பமே அவனை கைக்குள்ள போட்டு வச்சுக்க.
எதையும் அவ கண்ணுல காட்டாத. சரி அப்ப எனக்கு நேரமாச்சு, நான் வாரேன்.
ஆ சரிக்கா, நீங்க சொன்ன மாதிரியே செய்கிறேன்.
நல்ல புள்ள, சொன்னதை புரிஞ்சுக்கிச்சு பாரு. இப்படித்தான் யாருக்கும் எதுவும் சொல்ல போய் அப்புறம் பிறவு என்னாலதான் அந்த குடும்பமே கெட்டு போச்சுன்ற மாதிரி பேசுவாளுவே. ஏதோ செல்லமாக்கா பொண்ணுன்ற அக்கறையில உனக்கு எடுத்து சொல்றேன், கேட்டுக்கிட்டா உனக்கு நல்லது. அப்புறம் இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு நீயே யோசிச்சு பாப்ப, அன்னைக்கே அந்த கீதா சொன்னாங்களே கேட்டலேன்னு. சரி நான் வாரேம்மா, ரொம்ப நேரம் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா உன் மாமியா கறி வர சந்தேகப்படுவா.
இவங்க சொல்றதெல்லாம் நல்லதுக்கா இல்லை கெட்டதுக்கா? எதை என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னதான் அவனை பிடிக்கலனாலும் அவன் வேலைக்கு போய் ஒரு ரூபாயா இருந்தாலும் சம்பாரிச்சு கொடுத்தா தானே இந்த வீட்டில் நம்மளை மதிப்பாங்க. கீதாக்கா சொல்கிற மாதிரி அவனை சீக்கிரத்தில் வேலைக்கு அனுப்பணும். நமக்குன்னு ஏதோ ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ சேர்த்து வச்சுக்கிட்டா தான் நல்லது. என்னம்மா எல்லாரும் வந்துட்டீங்களா? போட்டோ எடுக்கலாமா? சீக்கிரம் வாங்கம்மா, யார் யாரெல்லாம் வரணுமா வாங்க.
ஐயோ இவ பக்கத்துலயே வந்து நிக்கணும்.
அப்படியே குனிஞ்சு இந்த குப்பையெல்லாம் எடுக்கிற மாதிரி ஒரு போசு கொடுங்க. தங்கமயிலக்கா நல்லா குனிங்கக்கா, இங்க போட்டோக்கு ஒன்றும் போசு கொடுக்க சொல்லல.
ஆ தெரியும் எங்களுக்கு, நீ போட்டாவை ஒழுங்கா எடு முதல்ல. ஏழு வாரம் வேலை செஞ்சா அதுல நாலு நாள் காசு தான் ஏறுது, மிச்ச நாள் பணத்தை என்ன பண்றேன் ஏது பண்றேன் யாருக்கு தெரியும்?
என்னக்கா உங்க பணத்தை என்ன நானா வாங்கி திங்கிறேன்? எங்க கீதாக்காவை காணோம்?
எங்க அந்த கோழி முட்டை கீதா எனக்கு முன்னாடியே வந்தால இன்னும் வரலையா?
ஏக்கா உங்க குரூப்ல ஒரு ஆளு வரலனாலும் உங்க எல்லாருக்கும் ஆப்சென்ட் தான்.
ஏன் வசந்தி அவ வரலன்னா எங்களுக்கு என்ன? எதுக்கு எல்லாருக்கும் ஆப்சென்ட் போடுற? எந்த இடத்துல யாரு கூட கதை பேசிக்கிட்டு திரியறாளோ அவ வர அதுக்கு நாங்க என்ன காரணமாக முடியும்?
சரி சரி போதும் போதும் எழுந்துருங்க. ஆ காலைக்கு போட்டோ எடுத்தாச்சு. யார் யாரெல்லாம் எங்கெங்க போகணுமா போயிட்டு சரியா ரெண்டு மணிக்கு போட்டோ பிடிக்க வாங்க. செல்லமாக்கா இன்னைக்கு சந்தைக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, வாங்க போயிட்டு வந்துடலாம். ஆ வாரம்மா வசந்தி வாரேன். ஏன் வசந்தி, ஏன் அக்கா மாவளுக்கு சாயங்காலம் தண்ணி ஊத்துறாங்க, நான் ஊருக்கு போறேன், சத்த எனக்கு ஆப்சண்ட் போட்டு வச்சிடாத. ஏக்கோ மத்தியானம் போட்டோ பிடிச்சாதான் சம்பளம் ஏறும், இல்லைன்னா அவ்வளவுதான்க்கா, எனக்கு தெரியாது. நடி வசந்தி பார்த்து ஏதாவது செஞ்சு விடு. ஆ சரிக்கா, நீங்க எனக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிருங்க, நான் எல்லாத்தையும் பார்த்து பண்ணிக்கிறேன்.
நாம என்னத்துக்கு மறுபடியும் வீட்டுக்கு போய்கிட்டு? ஏதோ அது ரெண்டு தனியா இருந்தாதான் ஒண்ணுக்கு ஒண்ணு மனசு விட்டு பேசிக்கும். அதுவும் அந்த கருவா பையன் பேசுறானா இல்ல குடிச்சிட்டு வந்து எங்கேயாவது காலை கிளப்பிக்கிட்டு தூங்குறானா தெரியல. எக்கா எக்கா போட்டோ எடுத்தாச்சா? ஏண்டியா போட்டோ பிடிச்சா அவ வீட்டுக்கே போய் சேர்ந்துட்டா. எங்கடி போனே? என்னமோ ஏழு மணிக்கே என் வீட்டுக்கு வந்து நின்னுக்கிட்டு வாக்கா வேலைக்கு வாக்கா வேலைக்குன்னு சொன்னேன், இப்ப ஒன்னே ஆள காணோம். என்ன செய்யறது? வீடு வீடா வீடு வீடா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு யார் வீட்டுல என்ன பிரச்சனை இருக்குதுன்னு பஞ்சாயத்து பண்ணி முடிக்கவே ஒரு நாள் ஆயிடும் போல. பஞ்சாயத்து பண்ண உன்னைய கூப்பிட்டாங்க. சரி சரி சரி. ஆமாக்கா, எல்லா வீட்லயும் சண்டை தான், யாரும் நிம்மதியா இல்ல. நீ போற வரை எல்லாரும் நிம்மதியா தான் இருந்திருப்பாங்க, நீ போன பிறகுதான் சண்டை ஆரம்பிச்சிருக்கும். அட என்னக்கா, சரி நீ சாப்பிட்டுட்டு வந்தியா இல்லையா? எங்கடி அந்த சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்து இறக்கி வைக்கிறதுக்குள்ள நேரம் ஆயிருச்சு. அப்படியே ஓடியாந்துட்டேன். காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல. அட என்னக்கா நீ இப்படி இருக்க? ஏக்கா உன் மருமகாரிக்கு நீ ரொம்ப இடம் கொடுக்கற பாத்துக்க. என்னடி தெரியாதவளுக்கு நம்ம தான் எதுவும் சொல்லி கொடுக்கணும், என்னத்தை எடுத்து கொடுக்கறேன்? காலையில நான் உன் வீட்டுக்கு வந்தோம்ல, அப்ப உன் மருமக கிட்ட சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்டாங்க, ஏமா kanimozhi இப்படி உன் புருஷன் தண்டமா வீட்டையே சுத்திக்கிட்டு வரானே, அவனை எதுவும் வேலைக்கு அனுப்பி வச்சா என்னன்னு தான் கேட்டேன். ஆமா நாங்க சொல்லியே கேட்கல, அவ சொல்லி தான் கேட்க போறானா அவன். ஏக்கா நம்ம சொல்றதெல்லாம் யாருக்கா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டா அவ பேச்சு அப்படியே தட்டாம கேப்பானுவ இப்ப இருக்க பயலுவ. உன் மருமகாரி என்ன சொன்னா தெரியுமா? எதுக்கு என் புருஷன் வேலைக்கு போகணும்? அதான் என் மாமனார் இவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காருல்ல, எல்லாம் எனக்கு என் புருஷனுக்கு தான், நாங்க காலம் முழுக்க சாப்பிடுற வரை அப்படியே உட்காந்தே சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாக்கா. அந்த முட்டைக்கண்ணி முனியம்மா அப்படியே சொன்னா. அது கூட பரவாயில்ல, அதை விட மோசமா ஒண்ணு சொன்னா. என்னடி சொன்னா? என்ன சொன்ன அவன்? அப்படியே உன் புள்ள வேலைக்கு போனாலும் ஒத்த ரூபா கண்ணுல காட்ட மாட்டாளாம். அதுவும் உன் மவளுக்கு சுத்தமா எண்ணி கூட தெரிக்க மாட்டாளாங்க. நான் ஒரு கணக்கோட தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். என் அப்பன் சொத்தை எப்படி என் அத்தைக்காரி ஆட்டைய போட்டாலும் அதே மாதிரி அவகிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் என் பேர்ல எழுதிக்கிட்டு தான் போவேன்னு சொன்னான். ஏக்கா, அவ உன்னைய அத்தை அத்தைன்னு கூப்பிட்டு மழுப்பிக்கிட்டு நிக்கிறாக்கா. அவ பேச்சுக்கெல்லாம் நீ மயங்காத சரியா? இப்பமே சொல்றேன், அவளை ஒரு புடி புடிச்சு வச்சுக்க. அதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் யாருன்னு தெரியுமா? இந்த குந்தாணி இப்ப உருண்டுகிட்டு போறா பாரு, அவ ஆத்தாக்காரி அவதான். என் நிலைமைய பாத்தியா? எல்லாருக்கிட்டையும் போய் நூறு நாள் வேலை உண்டு நூறு நாள் வேலை உண்டுன்னு சொல்லிக்கிட்டு வந்தேன். ஆனா கடைசியில எனக்கு வேலை இல்லாத போயிடுச்சு. ஐயோ, நான் இப்ப என்ன செய்ய? சரிக்கா, நான் வாரேன், எதுவா இருந்தாலும் பார்த்து செய்யு. இது உன் பிள்ளையோட வாழ்க்கை சரியா? மருமவளாச்சே போனா போதுன்னு விட்டு வைக்காதக்கா, முளையிலே கிள்ளி எறிஞ்சிரு. இந்த பக்கத்து தெருவுல சுந்தரிக்கு அவன் மாமியாருக்கும் ஏதோ சண்டையா, என்னண்ட போய் தீர்த்து வச்சுட்டு வாரேன். முந்தா நேத்து தான் போனேன், நல்லா இருந்தாலுவே, அதுக்குள்ள என்ன சண்டைன்னு தெரியலக்கா.
கீதாக்கா, என்ன சண்டை நான் சொல்லட்டா? முந்தா நாள் வர மாமியாரும் மருமகளும் நல்ல ஒத்துமையா தான் இருந்தாங்க. ஆமா மாதிரி எப்ப நீ அவங்க வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சியோ அப்பவே ஏழரை தொடங்கிடுச்சு.
என்னம்மா கனி, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அக்கா பார்த்தா அப்படியே இருக்கு. அக்கா யார் வீட்டுக்கு போனாலும் நல்லதுதாம்மா செய்வேன்.
இந்த இப்ப செஞ்சு நல்லது அந்த மாதிரியா? எத்த இவங்க இருக்காங்க பாரு, இவங்க காலையில என்கிட்ட என்னென்ன சொன்னாங்க தெரியுமா? உன் புருஷனை உன் மாமியார்கிட்ட இருந்து பிரிச்சிரு, ரெண்டு பேரையும் ஒன்னா இருக்க விடாத, எப்படியாவது கைக்குள்ள போட்டு வச்சுக்கன்னு ஏதோ சொல்லி கொடுத்தாங்க அத்தை.
அட பாவி, நான் அப்படி எல்லாமே சொன்னேன். உன் புருஷன் வேலைக்கு போனா அவன்கிட்ட இருந்து காசு பணம் எதையும் உன் மாமியாருக்கு கொடுக்காத, உன் நாத்தனாருக்கு எதுவும் செய்யாதன்னு தானே சொன்னேன். ஏண்டி, நீ சொன்னதெல்லாம் வேற திருப்பி சொல்லி காமிக்கிறியா? உனக்கு எவ்வளவு தெனாவட்டு, யார் வீட்ல வந்து யாரை இழுத்து விடுற? எம்மா
அம்மாவா அம்மா? எத்த கிண்ண நாள் போடுங்க அத்தை. இப்படியே ஊரை கெடுக்கிறதே வேலையா வச்சுக்கிட்டு தெரியுது.
நூறு நாள் வேலைக்கு வந்தமா படுத்தமா தூங்கணுமா நாலு பேரை பத்தி பாடு பேசணுமா அப்படியெல்லாம் இல்லாம மாமியாருக்கு மருமகளுக்கு வாய் சண்டையை இழுத்து விடுறது, இதெல்லாம் ஒரு பொழப்பு. இனி நூறு நாள் வேலைக்கு வந்து உன் வாயை தர அப்புறம் தெரியும் இந்த தங்கமயிலு யாருன்னு. ஏன் ஆத்தா சாமி ஆளை விடுங்கடி. இங்க பாருடி, உனக்கு சொல்றேன் நல்லா கேட்டுக்க. அவ அதை சொல்றா இவ இதை சொல்றான்னு எல்லாத்தையும் காதுல வாங்கிக்கிட்டேன். குடும்பத்துல எதுவும் கோளாறு உண்டு பண்ண நினைச்ச உன் குறவலைய பிடிச்சு நெரிச்சிருவேன் பாத்துக்க.
யார் பேச்சையும் கேட்காம நீங்க முதல்ல ஒழுங்கா இருங்க. அதான் என்னைய குறை சொல்ல வந்துட்டாங்க. நூறு நாள் வேலைக்கு வந்து புரணி பேசுறதே ஒரு பொழப்பா வச்சிருக்காங்க. கலை, எங்க போன? மணி என்ன ஆகுது? ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சாப்பிட மாட்டியா? உன்னைய ஒரு ஆள் தேடிக்கிட்டே இருக்கணுமா? இங்க பாரு கலை, இதுக்கு முன்னாடி தான் சும்மா ஏதோ அந்த பசங்க கூட போய் சுத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா இனிமேலும் அப்படி இருக்காது சரியா? ஒழுங்கா எதுவும் ஒரு வேலைக்கு போக பாரு. ஏன் இப்படி பண்ற?
ஏய் ஏய் ஏய், நிப்பாட்டு நிப்பாட்டு. என்ன புதுசா ரூல்ஸ் எல்லாம் போடுற?
ரூல்ஸ் போடுறாங்களா? இது நாள் வரை உன்னைய கேட்கறதுக்கு யாரும் இல்ல. இப்பதான் நான் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டேன்ல, இனிமே நான் சொல்றதுதான் நீ கேட்கணும் சரியா?
என்ன இவன் வித்தியாசமா நடந்துக்கிறா? ஒன்றும் சரியில்லையே. ஏ கனி, உனக்கு எதுவும் வேணுமா? இல்லை உங்க அம்மா வீட்டுக்கு எதுக்கும் போகணுமா?
ஏன் கலை எப்படியெல்லாம் கேட்குற?
இல்லை திடீர்னு என் மேல பாச மழைய கொட்டுறியே, அதான் என்னன்னு புரியல எனக்கு.
என்ன கலை இப்படியெல்லாம் சொல்கிறேன்? நிஜமா தான் உன் மேலே உள்ள அக்கறையில தானே சொல்கிறேன்.
ஐயோ அம்மா, அக்கறையா உங்களுக்கா? ஏன் மேலையா? தாங்க முடியலையே தாங்க முடியலையே. என்னடா இது, இவ்வளவு நாள் இல்லாத அக்கறை திடீர்னு? என்னடி உன் ஆளு போலீஸ்காரன் ஊருக்கு வந்திருக்கான் போல, அவனை பார்க்கறதுக்கு எதுவும் உன்னை கூப்பிட்டுட்டு போகணுமா?
கலை இப்போ எதுக்கு தேவையில்லாத பேசுற? நான் உன்கிட்ட கேட்டேனா? வேலைக்கு வேலை வந்து சாப்பிட மாட்டேங்கிறியே, ஏன் என்னன்னு கேட்கறதுக்கு நீ ஏதாவது வச்சு பேசுற?
அது ஒன்றும் இல்லை கனி, இவ்வளோ நாள் நீ என்னைய வெறுப்பாவே பார்ப்பல்ல, அதான் புதுசாக நீ பாசமாக பேசுறது நடந்துக்கிறது எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. இது நிஜம்தானா இல்லை நடிப்பான்னு ஒரு மாதிரி சந்தேகமா இருக்கு.
என்ன கலை நிஜமா நடிப்பான்னு கேட்குற? நான் எதுக்கு உன்கிட்ட நடிக்க போறேன்?
ஏய் ஏ கனி, அழாத. இப்ப எதுக்கு அழுவுற? நான் சும்மா விளையாட்டுக்கு தான் உன்கிட்ட கேட்டேன். ஏன் பொண்டாட்டியை பத்தி எனக்கு தெரியாதா? ஏண்டி கனி, நீ இப்படியெல்லாம் என்னைய மிரட்டணும்னு எம்புட்டு நாள் ஆசை தெரியுமா எனக்கு? உன் சொல் பேச்சு என்ன, நீ கிழிச்சா அந்த கோட்டை கூட தாண்ட மாட்டேன்டி மாமா. இந்த உசுறு உன் ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் காத்து கிடக்குதுடி தங்கம், கோச்சுக்காதடி.
ஒன்றும் தேவையில்ல. நீ என்ன சொன்ன? நான் உன்கிட்ட நடிக்கிறேன்னு சொல்றல. கனி, அவன் கேட்டதுல என்னடி தப்பு இருக்கு? இத்தனை வருஷமா அவனுக்கு வெறுப்பு மட்டுமே காட்டிட்டு திடீர்னு அவன் மேல பாசமா இருக்கிற மாதிரி நடந்துக்கிட்டா அவன் அந்த உண்மையா பொய்யான்னு தான் கேட்பான். இப்போ நாம எதுவும் அவன் மேல ஆசையா அவன் கிட்ட போனா கூட அதை நம்ப மாட்டான்ல. அந்த மாதிரி நீ நடந்துக்கிட்டு இருக்க. இத்தனை நாளா ஒரு மிருக மாதிரி தான் நீ அவன்கிட்ட பேசியிருக்க. உன்னை நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு கனி. சி
கனி என்னடி பண்ற? உன்னையே தான்.
கலை, சாரி கலை, இப்பதான் புரியுது நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன்னு. என்னைய மன்னிச்சிரு கலை. ஏய், நான் எவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுறேன், நீ என்ன இப்படி பல்ல காட்டுற? என்ன ஜென்மண்டா நீ?
கனி இல்ல கனி, புதுசா நீ என்னைய தொடரல, அதான் ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ எனக்கு இப்ப என்ன செய்யறதுனே தெரியல.
போய் சொல்லாத, அப்படியே நல்லவ மாதிரி நடிக்காத. ஊர்ல உள்ள எல்லா பொண்ணு பேரையும் உடம்பு முழுக்க எழுதி வச்சிருக்க. நான் தொடர்றது உனக்கு புதுசா இருக்கா? இப்படியே சொல்லி சொல்லி தான் எல்லாத்தையும் ஏமாத்துற போல.
ஏ கனி, அதெல்லாம் சும்மாடியே. இந்த பாரு, நெஞ்சுக்கிட்ட யார் பேர் இருக்கு, இதயத்துல யார் பேர் இருக்கு, அதைத்தான் பார்க்கணும். மாமனை இது வரைக்கும் எவளும் தொட்டது கூட இல்லை தெரியுமோ? உன் கையை தவிர வேற யார் கையும் மாமன் மேல படக்கூடாதுன்னு ஒரு பாலிசியோட இருக்கேன்.
நிஜமாவா?
என்னடி அப்படி சந்தேகமா கேட்குறேன்?
ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன். டே கருவாப்பையில, வீட்டில் ஒருத்தி இருக்காளே, நான் வெளியிலேருந்து வரும்போது அவளுக்கு எதுவும் வாங்கிட்டு வரணும்னு உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
என்ன வேணும் என்ன வேணும்னு சொல்லு, இப்பவே கொண்டு வந்து கடை கடையே இறக்குறேன். சொல்லு கனி, சொல்லு. தின்பண்டம் எதுவும் வேணுமா? லட்டு, ஜாங்கிரி, பிரியாணி என்ன வேணும் சொல்லு கனி. இல்ல சேலை, நெக்லஸ், வளைய என்ன வேணும்?
அதெல்லாம் எதுவும் வேணாம், மல்லிகைப்பூ இருந்தா வாங்கிட்டு வா சாயங்காலம்.
மல்லிகை பூவா? ஏண்டி அது என்ன எங்கேயுமேவா கிடைக்காது?
இந்த நம்ம தோட்டத்திலே இருக்கு, பறிச்சு வச்சுக்க.
தோட்டத்தில் இருக்கிறதெல்லாம் வேற, நீ வாங்கிட்டு வா.
நம்ம வீட்டில் அவ்வளோ பூ இருக்கு, எதுக்குடி வெளியே போய் காசு கொடுத்து வாங்கணும்?
வாங்கிட்டு வான்னு சொல்றேன்ல, அறிவு கட்டவனே, உனக்கு மூளை இருக்கா இல்லையா? மண்டையில அவ்வளவும் களிமண்ணு தான் போல.
என்ன கண்ணி தெரியாம தானே கேட்குறேன்.
சாயங்காலம் வரையில மல்லிகைப்பூ வாங்கிட்டு சீக்கிரம் வீடு வந்து சேரு, சரியா?
ஏங்க நீ எதுக்கும் சாமிக்கு படைக்க போறமா?
சாம்பிராணி சாம்பிராணி.
ஏன் சொல்லிட்டு போ, எதுவும் படையில இருந்தா சொல்லு, குளிக்கிறேன். குளிச்சு ஒரு வாரம் ஆகுது.
பாவி, இது வேறயா?
அப்புறம் இந்த குளிர்ல எவன் குளிப்பான்? என்னத்துக்கு மல்லிகைப்பூ கேட்குறான்? எதுக்கா இருக்கும்? ஒருவேளை அதுவா இருக்குமோ? அப்படி இருந்துச்சுன்னா ஆஹா ஆஹா, டேய் இன்னைக்கு உனக்கு அடிச்சதுடா லாட்ரி. இல்லை கலையரசா, முதல்ல கடைக்கு போய் நல்ல கம கம கமன்னு வாசனை அடிக்கிற சோப்பா பார்த்து வாங்கி பத்து முறை பத்து முறை தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கணும். ஊர்ல உள்ள அம்புட்டு பேஸ்டையும் வாங்கி நல்லா பள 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 பளன்னு மின்ற மாதிரி பல்ல விளக்கணும்டா. அப்படியே நம்ம பக்கத்துல வந்து நின்னாலே சொக்கி விழுந்துடணும் நம்ம பொண்டாட்டி.
கலை, இவ்வளோ நாள் தான் நான் உன்னைய புரிஞ்சிக்காம உன்னை விட்டு தள்ளியே இருந்தேன். இனிமேலும் அப்படி இருந்தா அது சரியாக வராது. இன்னையிலிருந்தே நம்ம வாழ்க்கையை தொடங்கிடும். கனி, உன் வாழ்க்கையில் முதலடி எடுத்து வைக்க போகிறேன். அப்பா சமாதிக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாடி. <laughs> அத்தை சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரத்தில் இந்த கருவாப்பயலுக்கும் கனிமொழிக்கும் குட்டி கருவாப்பயலும் கனிமொழியும் பிறக்க போகிறாங்க. நினைச்ச மாதிரியே நம்மளை மாற்றிட்டானே. ம்.